கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனம்.
ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்தினிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நூற்றி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிற, ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இப்போ முதலாவது ஆண்டவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஒவ்வொருவரையும் ஆதரிக்க வேண்டும். கிருபை நலமானதினால் என்ன செய்ய வேண்டும்? அந்த கிருபையினால் ஒரு விடுதலையை கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இப்படியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய நாமம் தான் நமக்கு என்ன செய்கிறது? எல்லா விதமான நன்மையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அந்த பூமியில் வாழ்கிற நாம் ஜெபிக்கும் போதெல்லாம், ஜெபத்தை முடிக்கும் போதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால் என்று சொல்லி நாம் முடிக்கிறோம். அப்போ இந்த நாட்களில் கூட இயேசு இந்த உலகத்துக்கு வந்து சென்றதுனால தான் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த சிலாக்கியத்துக்குள்ளே நாம் கடந்து வருகிறோம். அவர் நாமத்தினால் என்ன பண்ணுகிறோம்? அநேக காரியங்கள் செய்கிறோம். அநேக காரியங்களில் நாம் ஜெயத்தை எடுக்க விரும்புகிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம், நன்மை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அவர் நாமமே நமக்கு எல்லாம் செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உயர்ந்த நாமமாக இருக்கிறது, விலையேறிய நாமமாக இருக்கிறது, மாறாத நாமமாக இருக்கிறது, மகிமை நிறைந்த நாமமாக இருக்கிறது, நமக்கு ஜெயத்தை கொடுக்கக்கூடிய நாமமாக இருக்கிறது. அதனால் நாம் என்ன பண்ணோம்? இயேசுவின் நாமத்தை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அநேகர் இயேசுவின் நாமத்தை மாத்திரம் என்ன பண்ணுவாங்க? பற்றி கொள்வாங்க, மற்றதெல்லாம் விட்டுருவாங்க. அப்படியே அல்ல. இயேசு கிறிஸ்துவின் நாமம் நமக்கு என்ன பண்ணுறது? நமக்கு விலையேறிய ஆசீர்வாதத்தை நன்மை தந்திருக்கிறபடியாக அந்த நாமத்துக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். அப்போ இயேசுவின் நாமம் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த உலக வாழ்வில் ஒரு பெரிய விடுதலை தருகிறது. அப்போ இயேசு எப்படி இருக்கார்? திரித்துவமாக இருக்கிறார். மூன்று நிலவரத்தில் இருக்கிறார். பிதாவாக இருக்கிறார், குமாரனாக இருக்கிறார், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். இந்த மூவர் எப்படி இருக்காங்க? ஒன்றாக இருக்கிறாங்க என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக நாம் என்ன பண்ணுவோம்? இந்த பூமியில் அவருக்கென்று அவருடைய நாமத்தினால நாம் நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய வாழ்க்கையில் பெரிதான நன்மைகள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கும் போது கிருபை நலமானதுனாலே. அப்போ இந்த உலகத்தை வாழ்வில் நமக்கு கிருபை மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவர் சமூகத்தில் கடந்து வந்து புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். அந்த கிருபையினால் நிரப்பப்பட வேண்டும். அப்போ அதிகாலையில் அவர் சமூகத்தில் நாம் கடந்து வரும்போது அவர் என்ன பண்ணுறார்? நமக்கு புதிய கிருபைகளை தருகிறார். பழைய அனுபவங்களை எல்லாம் எடுத்து போடுகிறார். பழையதை எல்லாம் என்ன பண்ணுறார்? மாற்றி போடுகிறார். நமக்குள்ள ஒரு புதிய அனுபவம் உண்டாகத்தக்கது அவர் என்ன பண்ணுறார்? அவருடைய கிருபை நமக்குள் வந்து கிரியை செய்து நம்மை உயிர்ப்பிக்கிறது, நம்மை பலப்படுத்துகிறது, நமக்கு பெரிதான நன்மைகளை செய்து கொண்டே இருக்கிறது.
நம்ம என்ன பண்ணுகிறது? உலகத்திலிருந்து, உலகத்தின் கட்டுகளிலிருந்து, உலகத்தின் பாரங்களிலிருந்து, உலகத்தின் கவலைகளிலிருந்து அந்த கிருபை அதிகாலைதோறும் நம் நம்ம நம்ம நமக்கு நமக்குள்ளே கடந்து வந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலையை அது கொடுக்கிறது. இதை நாம் என்ன பண்ணக்கூடாது? ஒருபோதும் மறந்து போகவே கூடாது. இப்போ கிருபையினால் ரட்சிப்பு, கிருபையினால் நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுறோம்? அந்த அந்த விசுவாசத்தை பலப்படுகிறோம், நம்பிக்கையில் பலப்படுகிறோம், அன்பில் என்ன பண்ணுறோம்? ஸ்திரப்படுகிறோம். அவருக்குள்ளே நாம் என்ன பண்ணுறோம்? நாம் உறுதி செய்ய அவருக்கு அவருடைய பிள்ளையாக இந்த உலகத்தில் வாழும்படியாக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். அப்போ கிருபை வரும்போது ஒரு மனுஷனுக்கு பெரிதான என்ன உண்டு? ஒரு பாக்கியம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, நன்மை உண்டு. அந்த கிருபையினால் தான் மனிதன் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உயிர்ப்பிக்கிறார். அப்போ அந்த கிருபையினால் நாம் எப்போது ஆண்டவரிடத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் காலைதோறும் அவர் சமூகத்தில் கடந்து வரும்போது நிச்சயமாக நாம் தேவன் நம்மை பலப்படுத்தி நம்மோடு கூட நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய சபைக்கும் நம்முடைய ஊழியங்களுக்கும் நம்முடைய தேசத்துக்கும் அவர் பெரிதான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அதனால் ஆண்டவர் நாமத்தினால நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு அவர் கிருபையினால் பெரிய விடுதலை பெற்றுக்கொள்ள இந்த நாள் கூட நம்மை முழுவதும் அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். உமது நாமத்தினால் ஆண்டவரே சோதரி நாங்கள் பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள, உமது கிருபையினால் பெரிதான விடுதலை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. கன மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.